வைத்தார் எனது மாமனார் உனது தந்தை. வழியிலோ எந்த பாவியோ தெரியவில்லை, பின்புறமிருந்து என்ன தாக்கிட்டாயா.
அப்படியா?
இப்பதான் மயக்கம் தெளிந்தது.
அப்படி என்றால் இதற்கெல்லாம் காரணம் என் தங்கையா? என் தங்கை எங்கிருந்தார்?
அதாயா புரியாத புதிராக இருக்கிறது. எந்த பாவியோ அடித்தார். ஆனா உன் தங்கையுடைய நிலைமை என்ன ஆயிட்டு தெரியாது.
கவலைப்பட வேண்டாம், உன் தங்கை பத்திரமாக இருக்கிறாள் என்னிடத்தில் தான்.
சரி, புறப்படு.
கோபக்கார மச்சானும் இல்ல, கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல.
கட்டிய கணவனை விட்டு விட்டு நீ டான்ஸ் ஆடுங்கிறியா?
பரதநாட்டியம் ஆடிங்கிறா.
போடு. என்ன அடிக்கிறாங்கன்னா திருட்டு பாரு பாத்துங்களா?
அம்மா, ஏற கட்டி போலாமா?
போலாமா? ஏண்டா ஆமா எல்லாமே ஏற கட்டியா?
ஆ, யார் அப்பளம் நேற்று வந்து இறக்கி வச்சுக்கிறேன்.
டேய் ஏறப்பல அந்த ஏறப்பல எங்கடா விட்டு வச்சிருக்க?
அதான் அந்த ஏரிக்காய், அந்த ஏரிக்காய் மேல.
ஏறிக்கார மேல ஏறி உள்ள விட்டு வச்சிருக்க.
ஆ ஆ ஐய், எங்க இறங்கி போலாம் நிக்கிறீங்க? எப்படி இருக்குது பாடு.
ஏண்டி ஒரு பொம்பளையா பிறந்த இப்படிதான் வாயின ஒரு இருக்குது. ஆனா நீ விதி மீறி
எவன் கூட அப்படி போவியா?
ஏண்டி நான் விதி மீறி பார்த்தா நான் இப்படிலாம் இருக்கேன்டி. பாத்தியா காதுல கயித்துல கையில எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் பாரு. உன்ன மாதிரி அடி ஐயா ஐயா மூஞ்சி அடியே மூஞ்சி அடி செவடியா.
அப்படி பேசுற பார்க்க போடும் மானக்கடை பொண்ணு. அடி புளிப்பி பொண்ணு.
கேளுற தம்பி நல்லா கேளுறா.
ஏண்டா உன் அம்மா மூஞ்சி நல்லா இருக்குது, பல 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 வந்துருமே. போல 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 போல.
ஏ அச்சிக்காரி ஆட்டி போடுங்க.
அவளை எத்தனை பேர் ஆச்சுக்கிறாங்க. அடிங்க.
கீழே கீழே கீழே
தூங்கு.
ஒண்ணு பாடி போனா ஐயோ.
எங்கடா அடிச்சுக்குது? ஏய், இரு, இரு, இருமா. இருமா, இருமா, புடவை கீஞ்சிக்குது. அடி பாவியே.
கேஞ்சால் பரவாயில்ல.
அந்த நேரம் போற வழியில எப்படி அடி வருவா?
ஐயோ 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 ஐயோ, வேணாம் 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 வேணாமா வேணாம். அண்ணி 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 அண்ணி.
எத்தனை தாசி பொண்ணு என்னடி கை விட்டு ஓடுற?
உன்னுடைய அண்ணன் எங்க இருக்கு?
ஏண்டி ஏண்டி உனக்கு அவ்வளோ கொலவெறி குழந்தை?
எவ்வளவு நாளா வச்சுக்கிறத? எவ்வளவு நாளா வச்சுக்கிறா?
ஏய் எத்தனையோ பேர்.
அது என்ன ஸ்டைல் தான்.
ஏய் அன்னத்தை பாத்திய கேக்க.
ராமாயணம் வந்து சூப்பர் பண்ணாங்க பாத்தியா?
அது
ராமாயணமா
சரியா? ராமாயணம்.
சூப்பர் அதுல ஆடுவேன், இதுல ஆடுறது தெரியாது.
சாந்தி, அவங்க அண்ணன் உன் அண்ணன் எங்க இருக்கு?
நாங்க ஒண்ணு அண்ணா.
அடி பாவி, குடும்பத்தை கெடுத்த கோடாரி காம்பை இன்னுமா நீ உயிரோடு இருக்கிறாய்? ஓ, இவன் விபச்சாரிய விட்டுறியா
மச்சா மச்சா, எதற்கு எப்படி சொல்றீங்க? எதற்காக? என்ன
எந்த பாவியோடோ கொஞ்சி குலாவி கருவுற்ற காதுகீவா இந்த சாந்தி
யாரு? இதற்கெல்லாம் காரணம் நான் தான்.
புத்திக்குதாயா உனக்கு?
என்ன
இதற்கெல்லாம் காரணம் நீ.
நானே தான்.
அநியாயமாக என் தங்கை மீது வீண் பழி சுமந்த பாவி நான் எப்படி?
உண்மைதான். அன்று போருக்கு சென்றோம் அல்லவா, இருவரும் உறங்கினோம்.
ம் ம்
அதனால் நீ நன்றாக உறங்கிவிட்டாய்.
ம்
நானும் இருவரும் ஒன்று சேர்ந்தோம். அது கரு காரணமே நான் தான்.
காமத்திற்காக கருத்து இழந்து விட்டாயா? போயா மச்சான். மா, என்னை மன்னிச்சிடுமா, தெரியாமல் நடந்து விட்டது.
அண்ணா, உன் மீது எனக்கு எந்த கோபம் கிடையாது. யார் அடிச்சது? ஏன் கூட போறது எங்க அண்ணன் தானே. நீங்க அடிச்சு அடிச்சு போன விடுங்கண்ணா. உன் பொண்டாட்டி வந்துக்கிற பாரு.
அப்பா நலந்தானா நலந்தானா உடலோ உள்ளமோ நலந்தானா
நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா.
நலந்தானா நலந்தானா உடலோ உள்ளமோ நலந்தானா நடந்ததெல்லாம் மறந்து விடு, நடப்பதையே நினைத்து விடு. நலந்தானா.
நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா.
அப்பா
என் நிழல கூட நெருங்க தகுதியற்ற காதுகிடி ஒரு அடி போதும் மாட்டுக்கு ஒரே மனுஷனுக்கு ஒரே
பாடி அமுதா.
அண்ணி இங்க வாங்க.
உன் அத்தை
ஆமா, நீ மூன்று மாதம் முழுகாம இருக்கிறீங்களே, அந்த கருவு என்னாச்சு, கழிஞ்சு போச்சா?
கடி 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 அது அது என்ன பழ கடி பழு பழு
எப்படியா
இருக்க பெரிய மகன்
அம்மா, அத்தை அம்மா இருக்கிறாங்க.
பாரு,
அத்தை
நீ தான் கொல்லியாட்டா நின்று கிடக்குற, அதான் கேட்டுக்கிறா அம்மா அத்தை எங்க இருக்காங்கன்னு.
மிலிட்டரிக்கார மிலிட்டரிக்கார அத்தை இது.
என்ன சொன்ன?
அப்படியே அடிக்கிறேன் சூப்பர் குட்டியா.
போடு போடு போடு.
ஆ வீட்டுக்கு போற, வீட்டுக்கு போற.
அந்த பாம்பு ஏன் அடிக்கிற? விடு.
அவருக்கெல்லாம் நீ கொடுத்த லைன் இருந்தா
இல்ல
அன்னத்தை பார்த்து பாத்தியா பாத்தியா?
விடுமா.
நீ எப்படி ஆம்பளை மாதிரி அடிக்கிற? என் ஆம்பியான என் அண்ணனை பொட்டிங்க மாதிரி அடிக்கிறாங்க.
ஆமா, மெய்யாலுமே சாவடிச்சிட்டு
தூக்கிட்டு விளையாடுறாங்க. ஐயோ அம்மா, அம்மா. ஆ ஓ என்ன சொல்லிங்க சகாத்தியாரா என்ன சொல்லிக்கிறாங்க? அம்மா என்னை போல யாரும் இருக்காதீங்க.
மோட்டல் மோட்டல் மோட்டல்.
என்னை போல இருந்தால் எனக்கு எந்த நிலைமையும் அந்த நிலைமையும் கூட சேரும். எல்லோரும் என்னை பார்த்து அப்படியே திருந்துங்க. அம்மா என் உயிர் போக போகுது, போக போகுது.
மைத்துனா, வேண்டாத திருமணம் விபரீதமாக முடிந்தது. நல்லா இருந்தா வரேன்.
அண்ணா, என் மகன் முதல்ல திருமணம் செய்துக்கண்ணா நீங்க.
வேண்டாமா, என்னுடைய தங்கையுடைய நிலைமை இந்த ஊர் காரி முழிது.
ஏன்னா என் மகள் மேல கிடையாது. நான் கீசு படவுடைய மகன் தரவே மாட்டான்.